Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறார். கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை கனப்படு கனப்படுத்துவார். இந்த நாளில் ஆண்டவருடைய வசனத்திலிருந்து ஒரு வார்த்தையை வாசித்து நாம் கர்த்தரை கனப்படுத்தலாம். யோபு பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன். நான் பேசினாலும் என் துக்கம் ஆறாது, நான் பேசாமல் இருந்தாலும் எனக்கு என்ன ஆறுதல்? கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் துக்கம் சொல்லி முடியாததா இருக்கிறதா? பிரியமானவர்களே, வசனம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோபு சொல்றாரு, நான் பேசினாலும் என் துக்கம் மாறாது. நான் என்ன பேசினாலும் என் துக்கத்தை யார் ஆற்ற முடியும்? யார் என் துக்கத்தை போற்ற முடியும்? நான் பேசினாலும் என் துக்கம் தீராது, நான் பேசாமல் இருந்தாலும் எனக்கு ஆறுதல் கிடைக்காது என்று சொல்லி நீங்கள் கலங்குறீங்களா? ஆண்டவருடைய பிள்ளைங்களே, யோபு கூட இப்படி தான் சொன்னாருங்க. என் துக்கம் எப்படி தீரும்? நான் பேசினாலும் பிரச்சனை, பேசலனாலும் பிரச்சனை, நான் பேசினாலும் என் பிரச்சனை தீராது, நான் பேசாமல் இருந்தாலும் என் பிரச்சனை தீராது என்று சொல்லி அவர் கலங்கினார். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் எதை செய்தாலும் ஆண்டவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். அதான் பைபிள் சொல்லுகிறது, உலகம் சந்தோஷப்படும், நீங்கள் அழுது புலம்புவீங்க. யோவான் பதினாறு இருபதுல அதுதான் சொல்றார். உங்கள் துக்கத்தை கர்த்தர் ஆனாலும் சந்தோஷமாய் மாற்றுவார் என்று வசனம் சொல்லுகிறது. உங்கள் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாக மாற்றுவார். நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு ஆறுதலை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தருவார். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அவர் உங்களுக்கு ஆறுதல் கொடுத்து உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றி உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். நிச்சயமா உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? நல்ல தகப்பனே, பேசினாலும் ஆறுதல் வராது, பேசாமல் இருந்தாலும் ஆறுதல் வராதப்பா. துக்கத்தோடு கலக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யுங்க ஆண்டவரே. யாரிடத்தில் போவேன், யாரிடத்தில் சொல்லுவேன், என் வேதனைகள் யாரிடத்தில் சொல்லுவது எண்ணி முடியாததா இருக்கிறது என்று கலங்குகிற அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். ரந்தாலா பௌசி ஆந்தோரோ, இவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். எஸ்லா, கர்த்தர் இந்த குடும்பத்தை ஆறுதல் படுத்துங்க. இந்த குடும்பத்துல சமாதானத்தை கொடுங்க. இந்த குடும்பத்தில் அற்புத அடையாளங்களை செய்யுங்க. இவருடைய வேதனைகள் நீங்கி இவர்கள் சுகமாக இருக்க, பலத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆசீர்வதியை அங்கீகரித்துக் கொள்ளும். இந்த பிள்ளைகளை பலப்படுத்தும், கனப்படுத்தும். கர்த்தாவே உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்துவார். ஆமேன்.